வணக்கம் நண்பர்களே. திருமுறைகள் சைவ சமயத்தின் முழுமுதல் கடவுளாக விளங்கக்கூடிய சிவபெருமானை போற்றி பாடக்கூடிய பாடல்களிலே முதன்மையானதாக கருதப்படுவது இந்த திருமுறைகள். தேவாரம், திருவாசகம் இது போன்ற பல்வேறு பாடல்களின் தொகுப்புதான் இந்த திருமுறைகள். 12 திருமுறைகள் என்று நம்மளுடைய முன்னோர்கள் அதனை அழைப்பதை நாம் பார்க்க முடியும். இந்த தேவாரம், திருவாசகம் போன்ற பாடல்கள் எல்லா சிவ ஆலயங்களிலுமே பாடப்படுவதை நாம் பார்க்கிறோம். இந்த தேவாரத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, இந்த திருவாசகத்தினுடைய மகத்துவம் என்ன, இந்த தேவாரம் திருவாசகம் இணைந்த 12 திருமுறைகள் நமக்கு எப்படி கிடைத்தது என்பது போன்ற தகவல்களை நாம் இப்பதிவிலே பார்க்கிறோம். தேவாரம், தேவாரத்தை இயற்றியவர்கள் 3 பேர். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் போன்ற 3 மகான்களால் இயற்றப்பட்ட நூல்தான் தேவாரம். மாணிக்க வாசகரால் இயற்றப்பட்ட நூல் திருவாசகம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய 3 பேருமே கிபி 7ஆம் நூற்றாண்டு 8ஆம் நூற்றாண்டுகளிலே வாழ்ந்தவர்கள். திருஞான சம்பந்தர் சீர்காழியிலே பிறந்தவர். தன்னுடைய 3 வயதிலேயே சிவபெருமான் உமையம்மையோடு இணைந்து வந்து இந்த திருஞான சம்பந்தருக்கு ஞானப்பாலை ஊட்டி வளர்த்த குழந்தைதான் இந்த திருஞான சம்பந்தர். திருநாவுக்கரசர் கல்லை கட்டி கடலிலே போடப்பட்ட போது கூட கச்சூனை பூட்டி கடலிலே பாய்ச்சினும் நற்றுணை ஆவது நமச்சிவாயவே என்று பதிகம் பாடி கல்லை மிதக்க வைத்து கரை சேர்ந்த வந்தவர்தான் இந்த திருநாவுக்கரசர். சுந்தரர், இந்த சுந்தரருடைய பக்திக்கு சிவபெருமானே அடிமையாக இருந்தார். இந்த சுந்தரருக்காக அவரது மனைவியிடமே சிவபெருமான் தூது சென்றார். அப்படிப்பட்ட பெருமையை உடையவர்தான் இந்த சுந்தரர். மாணிக்க வாசகர், திருவாசகத்தை இயற்றியவர் மாணிக்க வாசகர். மற்ற தேவாரங்களை விட இந்த திருவாசகத்திற்கு சற்று கூடுதலான ஒரு சிறப்பு உண்டு. என்னது அப்படின்னா, இந்த தேவாரம் பாடிய மூவர்களும் அவர்கள் பாடிய பாடல்களை அவர்களே ஒரு ஏடுகளில் எழுதி வைத்தார்கள். ஆனால் இந்த மாணிக்க வாசகர் பாடிய திருவாசகத்தை எழுத சிவபெருமானே வந்தார். மாணிக்க வாசகர் சொல்ல சொல்ல சிவபெருமானே தன் கைப்பட ஏட்டிலே எழுதினார். அந்த அளவிற்கு சிறப்பு வாய்ந்த பாடல்கள் தான் இந்த திருவாசக பாடல்கள். திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று சிவபெருமானே கூறியிருக்கிறார். அத்தனை சிறப்புமிக்க பாடல்கள் தான் இந்த திருவாசகம். இப்படி 7ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் போன்ற மகான்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே ஏற்பட்ட இடர்கள், தாம் வாழ்ந்த காலத்திலே பொதுமக்களுக்கு ஏற்பட்ட இடர்களை போக்குவதற்காக அவர்கள் சிவபெருமானை துதித்து சிவபெருமானை போற்றி பல்வேறு பாடல்களை அவர்கள் பாடினார்கள். அதுதான் தேவாரமாக இன்று நமக்கு கிடைத்திருக்கிறது. அவர்கள் பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே எந்த விதமான பிரச்சனைகள் வரும், நோய், பணப்பிரச்சனை, தொழில் பிரச்சனை, இது போன்ற பல்வேறு விதமான எல்லா வகையான பிரச்சனைகளையுமே அவர்கள் சிவபெருமானை குறித்து பாராயணங்களாக பாடி, பதிகங்கள் பாடி அந்த துன்பம் நீங்க பெற்றார்கள். அப்படி துன்பங்கள் நீங்க பெற்ற அந்த பதிகங்களை அவர்கள் ஒரு ஏட்டிலும் எழுதி வைத்தார்கள். அப்படி அவர்களால் கைப்பட எழுதப்பட்ட அந்த பாடல்கள் தான் இன்று நாம் படிக்கக்கூடிய தேவாரங்களாக நமக்கு கிடைத்திருக்கிறது. திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர் ஆகியோர்கள் தாங்கள் பாடிய பாராயண பாடல்களை ஒரு ஏட்டிலே எழுதி வைத்து அந்த ஏடுகளை தில்லை, தற்போது சிதம்பரம் தில்லை கோவிலே இருக்கக்கூடிய அந்த ஆலயத்தின் ஒரு அறையிலே பாதுகாப்பு கருதி அங்கே வச்சு விடுறாங்க. எதனால அப்படின்னா, அந்த காலத்துல அந்த 7ஆம் நூற்றாண்டு 8ஆம் நூற்றாண்டுகள்ல கிட்டத்தட்ட மத பிரச்சனைகள் அதிகமாக இருந்தது. ஒரு மதத்தவர் மற்ற மதத்தவரை தாழ்த்துவது, அவர்கள் சம்பந்தப்பட்ட ஆவணங்களை அழித்து விடுவது, இது போன்ற மிக கொடுமையான சம்பவங்கள் எல்லாமே நடந்துகிட்டு இருந்த காலம்தான் இந்த 7, 8ஆம் நூற்றாண்டு. அப்ப இந்த காலத்துல இந்த சிவபெருமானை போற்றி பாடியிருக்கக்கூடிய இந்த பாடல்கள் அழிந்து விடக்கூடாது அப்படின்ற ஒரு உயர்ந்த எண்ணத்தில் நாங்கள் படித்து நம்முடைய காலத்திலே அவர்கள் காலத்தில் அவர்கள் அந்த பாராயணங்களை படித்தார்கள், அதற்குரிய பலன்களை பெற்றார்கள். பின்னால் வரக்கூடிய சந்ததிகளும் இந்த பாராயணங்களை, இந்த பாடல்களை பாடி அவர்களுடைய துன்பங்களை நீக்கிக் கொள்ளட்டுமே என்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்தில் தாங்கள் பாராயணம் செய்த அந்த பதிகங்களை ஒரு ஏட்டிலே எழுதி இந்த மூவரும் தில்லை கோவிலிலே அங்கு வைத்து விடுகிறார்கள். ஆனால் இந்த சம்பவம் வேறு யாருக்குமே தெரியாது, தெரிந்துவிடக் கூடாது அப்படின்றதுனாலதான் அவர்கள் அந்த மாதிரி வச்சாங்க. இப்ப அப்படியே காலங்கள் உருண்டு ஓடுகிறது. அப்படி வைக்கும் பொழுது அங்கு இருந்த சிதம்பரம் கோவிலினுடைய தீட்சிதர்களிடம் இவர்கள் கூறியிருந்தார்கள், நாங்கள் வந்து கேட்கும் பொழுதுதான் இந்த அறையை திறந்து எங்களிடம் இந்த ஏட்டை கொடுக்கணும், அதுக்கிடையில நீங்க கொடுக்க கூடாது அப்படின்ற ஒரு நிபந்தனையும் இவர்கள் வைத்ததாக கூறப்படுகிறது. அப்ப அப்படி இருக்கக்கூடிய காலங்களிலே சிதம்பரம் கோவிலிலே இவர்கள் எழுதி வைத்த அந்த ஏடு பத்திரமாக அங்கே பாதுகாக்கப்படுகிறது. ஒரு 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 அறைக்குள்ள இதனை பூட்டி வைத்திருக்கிறார்கள். இப்ப அப்படி காலங்கள் உருண்டு ஓடுகிறது. காலப்போக்கிலேயே என்னாச்சு அப்படின்னா, அந்த திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் இவர்கள் எல்லோருமே பல்வேறு இடங்களிலே முக்தியை அடைகிறார்கள். இப்ப அப்படி கடந்து கடந்து 7ஆம் நூற்றாண்டு கடந்து 10வது நூற்றாண்டு வருகிறது. அதுவரையில் அந்த திருமுறை பாடல்கள் அவர்கள் எழுதி வைத்த ஏடுகள் தில்லை சிதம்பரம் கோவிலிலேயே இருக்கிறது. யாருமே அதை எடுக்கிறதுக்கான முயற்சியை எடுக்கல, எடுக்கிறதுக்கு முடியல. ஏன்னா நாங்கள் வரும்பொழுதுதான் அது கொடுக்கணும் அப்படின்னு இந்த தேவாரம் பாடிய மூவர்களும் சொன்னதுனால அந்த சிதம்பரம் தீட்சிதர்களும் யாருக்கிட்டையுமே கொடுக்காம அப்படி பத்திரப்படுத்தி அந்த அறைக்குள்ளே வச்சிருந்தாங்க. வருஷங்கள் கிட்டத்தட்ட 3 நூற்றாண்டுகளை கடந்து விட்டது. இப்ப 10வது நூற்றாண்டு வருகிறது. இந்த 10வது நூற்றாண்டில் தான் இந்த ஏடு சிதம்பரம் கோவிலிலே இருக்கக்கூடிய இந்த தேவாரம் பாடிய மூவர்களால் எழுதப்பட்ட ஏடுகளும் வெளியிலே கிடைக்கப்பட்டது. அது எப்படி அப்படின்னா, இந்த சிதம்பரத்திற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊரு தான் திருநாரையூர். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த சம்பவம் 10வது நூற்றாண்டில் நடந்தது.
சிதம்பரத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் திருநாரையூர். அந்த திருநாரையூரிலே சௌந்தரேஸ்வரர் கோவில் என்றொரு சிவன் ஆலயம் இருக்கிறது. இந்த சௌந்தரேஸ்வரர் ஆலயத்தில் பொல்லா பிள்ளையார் என்றொரு விநாயக பெருமானுடைய சன்னதி இருக்கிறது. இந்த பொல்லா பிள்ளையார் சன்னதிக்கு அனுதினமும் பூஜை செய்து வரக்கூடிய அர்ச்சகராக இருப்பவர் அனந்தீசர் என்ற ஒரு பக்தர். இவர்தான் தினமும் அந்த விநாயகருக்கு தன்னுடைய வீட்டில் இருந்தே நெய்வேத்தியங்கள் முதலான எல்லா விதமான பொருட்களையும் இவரே கோவிலுக்கு கொண்டு போவாரு. கோவில்ல போயிட்டு விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் செய்து ஆராதனைகள் செய்து நெய்வேத்தியம் படைச்சிட்டு அங்கு இருக்கக்கூடிய பக்தர்களுக்கும் அப்படியே அந்த நெய்வேத்தியத்தை கொடுத்துட்டு வீட்டுக்கு வருவார். இது தினமும் நடந்துட்டே வருது. இந்த அனந்தீசருக்கு ஒரு சின்ன பையன் ஒருவன் இருக்கின்றான். அந்த மகனுடைய பெயர் வந்து நம்பி என்ற ஒரு மகன். இந்த நம்பி தினமும் தன்னுடைய தந்தை கோவிலுக்கு போயிட்டு வந்த உடனே அந்த தந்தை கிட்ட கேட்பான். தன்னுடைய தந்தையாக இருக்கக்கூடிய அனந்தீசர் கிட்ட இந்த நம்பி என்கிற பையன் கேட்பான், எனக்கு பிரசாதம் கொண்டு வரலையா அப்படின்னு கேட்பான். அப்ப அவருடைய தந்தை சொல்லுவாரு, இல்லப்பா அதை பிள்ளையார் சாப்பிட்டுட்டாரு, அதனால உனக்கு கொண்டு வர முடியல அப்படின்னு சொல்லுவார். ஆனா அவர் வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த வெளியில இருக்கக்கூடிய மக்களுக்கு அவர் செலவு பண்ணிடுறாரு. சரி, இங்க வந்து சின்ன பையனை நம்ம சொல்லும் போது நம்ம அப்படி சொல்ல முடியாதுல்ல, அதனால பிள்ளையார் சாப்பிட்டுட்டாரு அப்படின்ட்டு சொல்லுவாரு. அப்ப இந்த பையனும் சரி அப்படின்ட்டு நம்பிட்டு அவன் பாட்டுக்கு இருக்கான். இப்படியே கொஞ்ச காலங்கள் கிடக்குது. ஒரு நாள் இந்த அனந்தீசர் ஒரு அவசர வேலையின் காரணமாக வெளியூருக்கு போக வேண்டியிருக்கிறது. அப்ப இப்படி இருக்கக்கூடிய காலத்துல நாம வெளியூர் வந்து அவசரமாக போயாகணும், கண்டிப்பாக போயாகணும். ஆனால் விநாயக பெருமானுக்குடைய பூஜை தடைபட்டு விடக்கூடாது அப்படின்றதுக்காக அன்று ஒரு நாள் மட்டும் தன்னுடைய மகனை கோவிலுக்கு சென்று நெய்வேத்தியம் வச்சுட்டு வா அப்படின்ட்டு இவர் தன்னுடைய மகன் கிட்ட சொல்றார். இப்ப இந்த சின்ன பையன் நெய்வேத்தியத்தை எடுத்துக்கொண்டு கோவிலுக்கு போறான். உள்ள போயிட்டு விநாயக பெருமானுடைய சன்னதிக்குள்ள போயிட்டு கதவை அடைச்சிக்கிட்டு தான் உள்ளோடி அடைச்சிட்டு உள்ள இருக்கிறான். உள்ள இருந்து விநாயக பெருமானுக்கு அபிஷேகங்கள் பண்றான், ஆராதனைகள் பண்றான். தன்னுடைய அப்பா வந்து அப்பப்ப சொல்லக்கூடிய அந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்றான். சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த நெய்வேத்தியங்களை வச்சு சாப்பிடுப்பா அப்படின்றான். விநாயக பெருமானே சாப்பிடு அப்படின்ட்டு இந்த நம்பி சொல்றான். விநாயக பெருமான் வரவே இல்லை. இந்த பையனுக்கு அழுக வருது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 வயசு குழந்தை அவன். இப்ப எங்க அப்பா வைக்கும் போது மட்டும் நீ சாப்பிடுற, ஆனா நான் வந்து நைவேத்தியம் படைக்கும்போது நீ சாப்பிட மாட்டேங்கிய, அப்ப நான் ஏதோ பூஜையில தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு எங்க அப்பா என்னை அடிப்பாரு, அதனால தயவு செய்து வந்து சாப்பிடுப்பா விநாயக பெருமானே அப்படின்னு சொல்லி ரொம்ப மனம் உருகி அழுது, அப்படியே விநாயகர் வரல அப்படின்றதுனால தன்னுடைய தலையை வந்து அப்படி அங்க இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய காலடியில அப்படியே முட்டி முட்டி அழுகுறான். இதால உடனடியாக மனம் இறங்கி வந்த விநாயக பெருமான் உடனடியாக அந்த பையனுடைய முன்னாடி வரார். அப்படி வந்து அந்த குழந்தையோட அழுகையை நிப்பாட்டி அவன் கொண்டு வந்த நெய்வேத்தியங்கள் அனைத்தையுமே அவரு சாப்பிடுறார். இது எப்பவோ நடந்த கதை இல்ல, 10ஆம் நூற்றாண்டிலே நடந்த ஒரு உண்மை சம்பவம் தான்.
அப்போ விநாயகர் பெருமான் சாப்பிடாரு. சாப்பிட்ட உடனே திரும்ப மறைஞ்சிடுறாரு. அதுக்கு பிறகு இந்த பையன் அந்த நெய்வேத்தியம் கொண்டு போன பாத்திரங்களை அப்படியே வீட்டுக்கு கொண்டு வரான். அவங்க அப்பாவும் அந்த நேரத்துக்கு வீட்டுக்கு வந்துட்டார். அப்ப கேட்கிறாரு, என்னப்பா விநாயகர் பெருமானுக்கு பூஜை எல்லாம் பண்ணுனியா அப்படின்னாரு. நான் நல்லபடியா பண்ணிட்டேன்ப்பா அப்படின்றாரு. சரி, பிரசாதத்தை எங்க அப்படின்னாரு. பிரசாதத்தை பிள்ளையார் சாப்பிட்டுட்டாரு அப்படின்றாரு. அப்ப இவரு, அது என்ன, அது எப்படி சாப்பிடுவாரு, பிள்ளையார் எப்படி சாப்பிடுவாரு, நீ சாப்பிட்டியா இல்ல யாருக்கும் கொடுத்தியாங்கிற. இல்லப்பா, நான் யாருக்கும் கொடுக்கவும் இல்லை, நானும் சாப்பிடல, எல்லா பிரசாதத்தையுமே விநாயகர் மட்டும்தான் சாப்பிட்டாரு அப்படின்ட்டு அந்த பையன் சொல்றான். இதை அவரால் நம்பவே முடியல. நீ ஏதோ பொய் சொல்லுத அப்படின்னு சொல்லிட்டு அவரு அந்த பையனை திட்டுறாரு. இந்த பையனுக்கு ரொம்ப வருத்தம், பிள்ளையார் தானே சாப்பிட்டாரு, ஆனா இப்படி நம்ம அப்பா நம்ம மேல கோவப்படுறாரு அப்படின்னு வருத்தமா இருந்துச்சு. இப்போ மறுநாள் ஆகுது. மறுநாளும் வேணும்னே அவனோட அப்பா இந்த பையனையே கொண்டு போக சொல்றாரு. இன்னைக்கும் நீயே போயிட்டு விநாயகர் பெருமானுக்கு இந்த நெய்வேத்தியங்களை படைச்சிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. இப்போ இந்த நம்பி மறுநாளும் இதே போல நெய்வேத்தியத்தை கையிலே கொண்டு போறார். அப்ப நம்ம இன்னைக்கும் விநாயகரை பார்க்கலாம் அப்படின்ற பூரிப்பு சந்தோஷத்தோடு அந்த பையன் நெய்வேத்தியத்தை எடுத்துட்டு கோவிலுக்கு போறான். பின்னாடியே அவனுடைய அப்பாவும் போய்கிட்டே இருக்கிறார். அப்படி போகக்கூடிய நேரத்துல கோவிலுக்குள்ள போறான். கோயிலுக்குள்ள போயிட்டு எப்ப வழக்கம் போல உள்ள போயிட்டு கதவை பூட்டிக்கிறான். பிள்ளையார்கிட்ட நெய்வேத்தியத்தை வச்சு அபிஷேகம் பண்றான், பூஜை பண்றான், சாப்பிடு அப்படிங்க. விநாயகர் உடனடியாக வந்து சாப்பிடுகிறார். இப்படி சாப்பிடும் பொழுது அந்த அறைக்கு, அந்த சன்னதிக்கு வெளியில இருந்தே அவனுடைய அப்பா அனந்தீசர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். நம்ம பையனுக்கு விநாயகர் பெருமான் இப்படி காட்சி கொடுக்கிறாரா, அப்ப நம்ம கிட்டதான் உண்மையான பக்தி இல்ல, குழந்தையினுடைய மனதிற்கு இறைவன் கண்டிப்பாக இறங்கி வருவான் அப்படின்ற ஒரு உண்மையை அவர் தெரிஞ்சிட்டார். வெளியில அவனுடைய அப்பா இருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுதான் விநாயகர் பெருமானும் அந்த நம்பிக்கை காட்சி கொடுத்தார். இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான பக்தராக இருந்தவர் தான் இந்த நம்பி. இந்த நம்பி எதனால நான் இந்த நம்பி கதையை சொல்றேன் அப்படின்னு நான் பின்னாடி சொல்றேன். அப்படிப்பட்ட ஒரு பெருமையை உடையவர் தான் இந்த நம்பி. விநாயக பெருமானே நேரில் வந்து அவர் படைத்த உணவை சாப்பிட்டு அவருக்கு ஆசி கூறினார். அந்த நேரத்திலேயே விநாயக பெருமானின் மீது இரட்டை மணி மாலை, விநாயகர் இரட்டை மணி மாலை என்ற பாடலையும் இந்த நம்பி பாடுறார். இது ஒரு புறம் இருக்கிறது. இதே நேரத்துல தஞ்சையில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட தஞ்சை பெருவுடையார் கோவிலினுடைய கும்பாபிஷேகம் நடக்கிறது. வெகு விமரிசையாக கும்பாபிஷேகம் நடக்கிறது. ஏற்கனவே ராஜராஜ சோழன் மிகப்பெரிய சிவபக்தன். அவனை போன்ற ஒரு சிவபக்தனை நம்ம பார்க்க முடியுமா அப்படின்னா கிடையாது. ஏன்னா அந்த அளவிற்கு சிவபெருமானுக்காக அப்படிப்பட்ட ஒரு கோவிலை கட்டி வைத்தவர் தான் இந்த ராஜராஜ சோழன். தஞ்சாவூரினுடைய தஞ்சை பெரிய கோவில் கும்பாபிஷேகம் நடந்து முடிந்த பிறகு இந்த ராஜராஜ சோழனுக்கு ஒரு எண்ணம் வருகிறது. அது என்னது அப்படின்னா, திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் போன்றோர்கள் சிவபெருமானை குறித்து தாங்கள் பாடிய தேவார பாடல்களை ஒரு ஏட்டிலே எழுதி வைத்த ஏடு எங்கேயோ மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற விவரம் இந்த ராஜராஜ சோழனுக்கு தெரிய வருது. ஆனா அது எங்க இருக்கிறது அப்படின்றது யாருக்குமே தெரியல. என்னால் அது எல்லாமே ஒரு ரகசியமாக பாதுகாக்கப்பட்டு வைத்திருக்கிறது சிதம்பரம் கோவில்ல. இது இந்த ராஜராஜ சோழனுக்கு தெரியல. எப்படியாவது அந்த திருமுறைகளை வெளியே கொண்டு வரணும், எல்லா சிவாலயங்களிலுமே இந்த சிவபெருமானை பற்றி இந்த திருமுறைகள் படிக்கப்பட வேண்டும் அப்படின்றது இந்த ராஜராஜ சோழனுடைய ஒரு எண்ணமாக, ஒரு ஆசையாக, ஒரு வைராக்கியமாகவும் இருக்கிறது. இப்படிப்பட்ட நேரத்துல இந்த நம்பியினுடைய பெருமை இந்த ராஜராஜ சோழனுக்கு தெரிய வருது. என்ன அப்படின்னா, அவர் விநாயக பெருமானை நேரடியாக தரிசித்தவர், விநாயக பெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெற்றவர் நம்பி. அதனால கண்டிப்பாக அவரை சென்று கேட்டால் விநாயக பெருமானுடைய திருவருளால் அது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ட்டு இந்த ராஜராஜ சோழன் நினைத்து அந்த நம்பியை சென்று திருநாரையூரில் சென்று இந்த நம்பியை சந்திக்கின்றார். தன்னுடைய எண்ணத்தை சொல்லுகின்றார். தேவாரம் பாடிய மூவர்களால் எழுதப்பட்ட ஓலை எங்கோ மறைத்து வைத்திருக்கப்பட்டிருக்கிறது, அது எங்கே இருக்கிறதுன்னு தெரியல. அதனை தாங்களே விநாயக பெருமானுடைய பேரருளால் அதனை பெற்றுத்தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜராஜ சோழ மகாராஜா நம்பிக்கிட்ட கேட்கிறார். நம்பியும் விநாயக பெருமானை மனதில் நினைத்து அவருக்குரிய பூஜை முறைகளை செய்றாரு. அப்படி செய்யும் பொழுது விநாயக பெருமானுடைய பேர் அருளால் இந்த நம்பிக்கை தெரிய வருகிறது. விநாயக பெருமானை கூறுகிறார், தேவாரங்கள் பாடிய மூவர்கள் எழுதி வைத்த அந்த ஏட்டு ஓலை தில்லை சிதம்பரத்திலே ஒரு அறையிலே பூட்டி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ட்டு இந்த விநாயக பெருமான் நம்பிக்கிட்ட சொல்றாரு. நம்பி உடனடியாக அந்த ராஜராஜ சோழ மகாராஜா கிட்ட சொல்றாரு. அப்ப உடனடியாக ராஜராஜ சோழன் அந்த ஏடுகளை வெளியில எடுக்கக்கூடிய முயற்சியை எடுக்கின்றார். அப்படி எடுக்க போகும் பொழுது அந்த சிதம்பரம் தீட்சிதர்களும் பரம்பரை பரம்பரையாக அவர்கள் ஒரு வழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். என்ன வழக்கம்? ஏற்கனவே இவர்கள் மூன்று பேரும் சொன்ன மாதிரி திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் மூன்று பேரும் வந்தா மட்டும்தான் நாங்கள் அந்த அறையை திறப்போம் அல்லது திறக்க மாட்டோம் அப்படின்ட்டு அவர்கள் பதில் கடிதத்தையுமே இந்த ராஜராஜ சோழனுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப ராஜராஜ சோழன் யோசிக்கிறார், என்ன செய்யலாம்? ஏன்னா அவர்கள் எல்லோருமே காலமாகி வருஷங்களாகி விட்டது, எல்லோருமே முக்தி அடைந்து விட்டார்கள். 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்கள் 10ஆம் நூற்றாண்டில் எப்படி வருவார்கள் அப்படின்ட்டு ரொம்ப அதிகமாக யோசிக்கிறான். அப்படி யோசிக்கும் பொழுதே ஏதோ ஒரு முடிவு எடுத்தது மாதிரி நாம் உடனடியாக அந்த மூவர்களுடனே நாம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜ சோழன் தன்னுடைய பரிவாரங்களோடு திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் இவர்கள் மூவர்களுடைய பொன்னால் செய்யப்பட்ட ஒரு சிலைகளை இந்த சிதம்பரம் கோவிலுக்கு எடுத்து செல்கிறான். கூடவே நம்பியும் போறார். அப்படி போன உடனே அந்த சிதம்பரம் தீட்சிதர்கள் கிட்ட இந்த ராஜராஜ சோழன் சொல்றார், நீங்கள் சொன்ன மாதிரியே தேவாரம் பாடிய மூவர்களுமே வந்து விட்டார்கள், இப்பொழுது நீங்கள் அந்த அறையை திறங்கள், இதுல எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்றார். அப்ப அந்த தீட்சிதர்கள் சொல்றாங்க, அது எப்படி அவர்கள் மூவரும் நேரடியாக இங்கு வந்தால் தானே நாங்க கதவும் திறக்க முடியும், பொன்னால் செய்யப்பட்ட சிலைகளை கொண்டு வந்து இதுதான் அவர்கள் அப்படின்னு சொன்னா நாங்க எப்படி நம்புவோம் அப்படின்ட்டு அந்த தீட்சிதர்கள் சொல்றாங்க. இப்ப ராஜராஜ சோழன் சொல்றார், அப்ப இவர்கள் வெறும் சிலை அப்படின்னா இந்த தேவாரம் பாடிய மூவர்களுமே பொன்னால் செய்யப்பட்ட வெறும் சிலைதான் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கோவிலே தில்லை கோவிலிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய தில்லை நாதனாக இருக்கக்கூடிய சிவபெருமானும் வெறும் சிலை வடிவாகத்தானே இருக்கின்றான். அவன் வெறும் சிலையா இல்ல உருவம் உள்ள இறைவனா? நாம் சிலையாக நினைத்தால் அவன் சிலை, நாம் உருவம் என்று நினைத்தால் அவன் உருவம், நாம் இறைவன் என்று நினைத்தால் அவன் இறைவன். அந்த இறைவனுக்கு தொண்டு செய்கிற இவர்கள் எந்த வகையிலும் சளைத்தவர்கள் அல்ல.
இவர்கள் சிலை அப்படின்னா உள்ள இருக்கவனும் சிலை தான், அவர் இறைவன் என்றால் இவர்களும் இறைவன் தான் அப்படின்ட்டு ஒரு உயர்ந்த தத்துவத்தை ராஜராஜ சோழன் அந்த இடத்திலே அந்த தீட்சிதர்களுக்கு சொல்றார். இதை கேட்டதுமே அந்த தீட்சிதர்களால எதுவுமே பேச முடியல. இதுல என்ன பதில் சொல்ல முடியும்? ஏன்னா அவர் சொன்ன வார்த்தை அப்படி, அந்த மாதிரி ஒரு குதர்க்கமான ஒரு பிடிச்சுக்கிட்டார். இது சிலைன்னா அதுவும் சிலை, அது இறைவன்னா இவர்களுக்கும் உருவம் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை சொல்லி அந்த தீட்சிதர்கள் அந்த அறையினுடைய சாவியை இந்த ராஜராஜ சோழன் கிட்ட கொடுக்குறாங்க. ராஜராஜ சோழனும் நம்பியும் உடனடியாக அந்த அறைக்கு சென்று உள்ளே திறந்து பார்க்கிறாங்க. கிட்டத்தட்ட 3 நூற்றாண்டுகளுக்கு மேல பாதுகாக்கப்பட்ட ஒரு ஓலைச்சுவடியாக இருக்கிறதுனால அந்த ஓலைச்சுவடிகளை நிறைய இடங்களை வந்து கரையான் வந்து அப்படியே அரிச்சிருக்கு. நிறைய பாடல்கள் பாடப்பட்ட அந்த பாராயணங்கள் பாடப்பட்ட பாடல்கள்ல நிறைய ஓலைகள் அரிச்சு கிட்டத்தட்ட கொஞ்சம் கொஞ்சம் ஏடுகள் மட்டும்தான் கிடைச்சது. இப்ப இதை பார்த்துட்டு ராஜராஜ சோழன் மிகவும் அதிர்ச்சி ஆகிறார். இவ்வளவு பாடுபட்டு இவ்வளவு தூரம் 3 நூற்றாண்டுகளை கடந்து இந்த ஓலைகளை எல்லாம் எடுத்தோம், முழுமையாக அந்த பாடல்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கலையே அப்படின்ற ஏக்கம் இந்த ராஜராஜ சோழனுக்கு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது அசரீரியாக ஒரு சத்தம் இவர்களுக்கு கேட்கிறது. அது என்ன அப்படின்னா, காலத்திற்கு ஒவ்வாத, காலத்திற்கு ஏற்றதாக இல்லாத ஏடுகள் எல்லாமே அழிக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றிய எந்த விதமான கவலையும் உங்களுக்கு வேண்டாம். இப்ப இருக்கக்கூடிய இந்த ஏடுகள் மட்டும்தான் காலத்திற்கு ஏற்றது. இதனை மட்டும் திருமுறைகளாக தொகுக்கலாம் என்று அந்த சிவபெருமானே ஒரு அசரீரியாக ஒரு வாக்கு கொடுக்கிறார். அதனை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்ட ராஜராஜ சோழன் அந்த ஏடுகளை அப்படியே எடுத்து தன் கிட்ட இருக்கக்கூடிய இந்த நம்பி கிட்ட கொடுக்கிறார். இதனையே திருமுறைகளாக நீங்கள் தொகுத்து கொடுங்கள் என்று இந்த ராஜராஜ சோழன் அந்த நம்பியிடம் வேண்டுகிறார். அதன் பின்பு இந்த ராஜராஜ சோழனுடைய வேண்டுகோளை ஏற்று இந்த நம்பி இதையே சிவபெருமான் தனக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பாக எண்ணி அந்த திருமுறைகளை பாடி முடித்தார். 11 திருமுறைகளாக பாடப்பட்டதுதான் இந்த திருமுறைகள். அதற்கு பின்பாக சேக்கிழார் வந்து திரும்பவும் அதை எழுதும் பொழுது அந்த திருத்தொண்டர்கள் புராணம் என்கிற அந்த 12வது பெரிய புராணம் என்பதையும் சேர்த்து 12 திருமுறைகளாக நமக்கு கிடைத்தது. இப்போ இதுல ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா தெரியும். ராஜராஜ சோழன் அப்படின்ற ஒரு ராஜா இல்லைன்னா கண்டிப்பாக நமக்கு திருமுறைகள் இல்லை, தேவாரங்கள் இல்லை, திருவாசகங்கள் இல்லை. அந்த அளவிற்கு சிவபெருமான் மீது அந்த ராஜராஜ சோழன் கொண்ட பக்தி தான் இந்த தேவார திருவாசகங்களை பற்றி நம்ம கையில கிடைக்குது. இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சிவ ஆலயங்களிலுமே இந்த தேவாரம் திருவாசகம் போன்ற திருமுறைகள் பாடப்படுது அப்படின்னா அதற்கு முக்கியமான அடிப்படை காரணமாக இருப்பது ராஜராஜ சோழன் தான். ஏன்னா தேவாரம் பாடிய மூவர்கள் அதனை எழுதினார்கள், இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதனை இங்க இருக்கக்கூடிய இப்ப நாம இன்னைக்கு படித்துக்கிட்டு கொண்டு இருக்கிறோம் அப்படின்னா அதனை வெளிக்கொண்டு வந்து நம் எல்லோருடைய கைகளிலேயும் சேர்ப்பித்தவன் இந்த ராஜராஜ சோழன் என்கிற இந்த மாமன்னர் தான்.
ஏன்னா திருஞான சம்பந்தர் எழுதினாரு, திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் இவர்கள் எல்லோரும் எழுதினார்கள். எழுதி தன்னுடைய பின்னால் வரக்கூடிய சந்ததிகளுக்கு வேணும் அப்படின்னு அவர்கள் எழுதி வைத்தார்கள். பாதுகாப்புக்காக சிதம்பரம் கோயில்ல வச்சாங்க. நம்பியாண்டார் நம்பி அதனை தொகுத்தார். ஆனால் அவர்கள் எழுதிய பாடல்கள் இந்த ராஜராஜ சோழனுடைய கருணையால் தான், ராஜராஜ சோழனுடைய பெரும் முயற்சியினால் தான் இன்றைக்கு எல்லா ஆலயங்களிலும் எல்லா கைகளிலுமே இது வந்து கிடைச்சிருக்கு. அன்றைக்கு ராஜராஜ சோழன் வந்து இந்த திருமுறையை நாம எடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவர்கிட்ட இல்லைன்னா இன்றைக்கு திருவாசகங்களும் இல்லை, தேவாரங்களும் இல்லை. அந்த அளவிற்கு ஒரு பெருமையுடைய ஒரு மா மன்னராக வாழ்ந்து சிவபக்தியில் திளைத்தவர் தான் இந்த ராஜராஜ சோழன்.